அன்புமிக்க விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, நமது நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி இன்றைய சிறுகதை தென்னம்பிள்ளை என்ற தலைப்பில் இன்றைய சிறுகதை. இந்த சிறுகதையின் ஆசிரியர் திரைப்பட இயக்குனர் திரு ராஜா செல்லமுத்து அவர்கள். வாருங்கள், அவரின் நேசமுள்ள சிறுகதையை கேட்போம்.
இன்றோடு 35 வருட பந்தம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் வெட்டப்பட்டு கீழே விழும். குலைகுலையாய் காய்க்கும் தேங்காய்களை இனி பார்க்க முடியாது. மயில் தோகை போல வீசிக் கொண்டிருக்கும் அதன் தோகை ஓலைகளின் காற்று இனி நமக்கு கிடைக்காது. வெளியே தெரியும் அதன் வேர்கள், மேலே இருக்கும் இளநீர் இனி நம் கண்ணுக்கு தெரியாது என்று தனக்கு தானே புலம்பினாள் செல்வி. கடைசியாக அந்த தென்னை மரத்தை கட்டித் தழுவி கண்ணீர் விட்டாள். இதற்கு முன்னால் இருந்த அதன் அசைவை விட செல்வி கட்டிப்பிடித்ததும் தென்னை மரங்கள் பேயாட்டம் ஆடியது. தலை குனிந்த செல்வியின் தலையை தொடுவதற்கு எத்தனிப்பது போலிருந்தது. அந்த அளவிற்கு தன் தலையை கீழே இறக்கித் தாழ் பணிந்தது. இதோ வந்து விடுவார்கள். இப்போது வந்து விடுவார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் இந்த தென்னை மரங்கள் எல்லாம் வெட்டிச் சாய்க்கப்படும். நான் பெற்ற பிள்ளைகளை விட வயதுக்கு மூத்தது இந்த தென்னை மரங்கள். தென்னையை வைத்தால் இளநீரு, பிள்ளையை பெற்றால் கண்ணீரு. இந்த பாடலைப் போல தான் அத்தனை இளநீரையும் தேங்காயையும் கொடுத்த இந்த தென்னை மரங்கள் எனக்கு மூத்த பிள்ளைகள் தான். அப்பா காலத்தில் வைத்தது. இப்போது அடியோடு சாயப் போகிறது என்று நினைத்து வருத்தம் கொண்டாள் செல்வி. அவள் நினைத்து முடிப்பதற்குள் கோடரி, ரம்பம், கத்தி முதற்கொண்டு எடுத்து கொண்டு வந்தார்கள். இந்த மரங்கள் தானா என்று மரங்களை வெட்ட வந்த ஒருவர் கேட்க, ஆமா என்று தலையாட்டினாள் செல்வி. ஏம்மா, மரங்கள் எல்லாம் நல்லாத்தானே இருக்குது? இந்த மரங்களை ஏன் வெட்டுறீங்க? நான் கூட ரொம்ப பழைய மரங்கள், அதனால பிரச்சனை இருக்குமோன்னு நினைச்சேன். ஆனா நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கிற மரங்களை ஏன் வெட்டணும் என்று அவர்கள் பக்கமுள்ள நியாயத்தை சொன்னார்கள் மரம் வெட்ட வந்தவர்கள். இல்லங்க, இந்த மரங்களால எனக்கு பிரச்சனை இருக்குது. அக்கம்பக்கம் இருக்குறவங்க எப்ப மட்டை விழுகுது, எப்ப தேங்காய் விழுகுதுன்னு தெரியல. எங்க மண்டையில அது விழுந்துச்சுன்னா யாருக்காவது காயம் இல்ல இறந்து கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தினமும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இது நாள் வரைக்கும் ஒரு ஆள் மேல கூட விழுந்தது இல்ல. அப்படியா? இந்த தென்னை மரங்களுக்கு வாய் தாங்க இல்ல, நல்ல அறிவு இருக்கு. அப்பதான் ஆளுக மரத்தை கடந்து போயிருப்பாங்க. அவங்க போனதுக்கு அதுக்கப்புறம் தான் தேங்காயோ மட்டையோ கீழே விழும். அக்கம் பக்கம் இருக்கிற வீட்டுக்காரங்க துணி துவைச்சிட்டு இருப்பாங்க. அப்ப எல்லாம் எதுவும் விழுகாது. அவங்க துவைச்சிட்டு போன பிறகு தான் மட்டையோ தேங்காயோ கீழே விழும். அப்படி ஒரு அறிவான மரங்கள்ங்க இதுக. ஆனா இந்த தென்னை மரங்களால பிரச்சினைன்னு அவங்க பயப்படுறாங்க. இதுவரைக்கும் எதுவும் ஆகல, இனிமேலும் எதுவும் நடக்காதுன்னு நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். ஆனா யாரும் கேக்கல. எங்க தென்னை மரங்களுக்கு அறிவு இருக்குன்னு சொன்னா எல்லாரும் என்னைய பைத்தியக்காரி மாதிரி பார்த்தாங்க.
இப்ப இந்த தென்னை மரங்களால எங்களுக்கும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. அதனால தான் இது எதுக்குன்னு வெட்ட முடிவு பண்ணிட்டேன் என்றாள் செல்வி. சரி, நீங்க சொல்றீங்க, நாங்க செய்றோம். ஆனா உசுரோட இருக்கக்கூடிய மரங்கள, அதுவும் நல்ல பலன் கொடுக்குற மரங்கள வெட்டுறது கூட கொலைக்கு சமம்தான். அந்த பாவம் எங்கள சும்மா விடாது என்று மரங்களை வெட்ட ஆரம்பித்தார்கள். ஒரு நிமிஷம் என்ற செல்வி வீட்டுக்குள் நுழைந்து பத்தி சூடம் எடுத்து வந்து தென்னை மரங்களுக்கு அடியில் வைத்து சாமி கும்பிட்டாள். இன்னையோடா முடிஞ்சுடும். இந்த பிள்ளைகள் இனி நம்ம வீட்ல இல்ல. போய் வாருங்கள் தென்னை மரங்களே. இது என்னுடைய தவறல்ல. அக்கம் பக்கம் இருப்பவர்கள் பிரச்சனை. சில நேரங்களில் நம்மை விட மற்றவர்களை நாம் சார்ந்து வாழ வேண்டியிருக்கிறது. என்ன செய்ய என்று கண்ணீர் விட்டு கடைசியாக அந்த தென்னை மரங்களுக்கு விடை கொடுத்தாள் செல்வி. அம்மா, இந்த மரங்கள அப்படியே எல்லாம் வெட்டிச் சாய்க்க முடியாது. துண்டு துண்டா தான் வெட்டணும் என்று அவர்கள் மரத்தில் ஏறினார்கள். முதலில் அதன் தலையை லாவகமாக அறுத்து இளநீர், காய், குரும்பை, பூக்களோடு வெட்டி கயிற்றில் கட்டி கீழே சாய்த்தார்கள். கொத்தாக இருந்த காய்களும் இளநீரும் கீழே விழுந்தபோது செல்விக்கு பதறியது. அடுத்து 5 அடியில், அடுத்து 10 அடியில் என்று பாகம் பாகமாக வெட்டப்பட்டு ரம்பத்தால் அறுக்கப்பட்டு துண்டாக்கப்பட்டன தென்னை மரங்கள். கடைசியாக அடியோடு வெட்டப்பட்ட போது அவள் மனது தாங்காமல் குமுறி குமுறி அழுதாள். அம்மா, என்ன பண்றது? வேற வழி இல்ல. விட்டுரும்மா, போகட்டும். ஒன்னு போனா கண்டிப்பா கடவுள் நமக்கு இன்னொன்னு காட்டுவார். அந்த பக்கம் பாரு என்று செல்வின் மூத்த மகன் சொல்ல திரும்பி பார்த்தாள் செல்வி. அங்கு தென்னங்கன்றுகள் இருந்தன. அம்மா, வெட்டப்பட்ட மரங்களோட இடங்கள்ல இந்த தென்னங்கன்றுகளை வைக்கலாமா? இது பெருசா வாரதுக்கு 4-5 வருஷங்களாகும். வெட்டப்பட்ட மரங்களோட நினைவா நம்ம மரங்களை எடுத்த தேங்காயில தான் இந்த கண்ணுகளை உருவாக்கியிருக்கேன் என்று மகன் சொன்னபோது வெட்டி வீழ்த்தப்பட்ட அந்த தென்னை மரங்களில் இருந்து பெறப்பட்ட தேங்காயில் முளைத்த கன்றுகளை மரங்கள் வெட்டப்பட்ட அதே இடத்தின் அருகே குழி தோண்டி அந்த கன்றுகளை நட்டு வைத்தாள் செல்வி. நீங்களும் பெருசா வளர்ந்து வாங்க, ஆனா அன்னைக்கு நான் உங்களை வெட்டச் சம்மதிக்க மாட்டேன். இப்ப மாதிரி விட்டுற மாட்டேன். அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுவேன் என்று ஆறுதலாக அந்த தென்னங் கன்றுகளை கட்டிப்பிடித்தாள் செல்வி.